வந்துட்டு acupuncture தாண்டி pranic acupuncture அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து நீங்கள் தான் வேர்ல்ட்லேயே வந்து ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறீங்க. ஸோ நான் கூகுளில் வந்து சர்ச் பண்ணும்போது பிராணிக் அக்குபஞ்சர்னு போட்டாலே உங்கள் கிளினிக் தான் வருது. ஸோ அதை பற்றி சொல்லுங்கள், அப்படின்னா என்ன? இன்னுமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை நிறைய பேருக்கு. ஸோ அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
அஃப்கோர்ஸ் அக்யூபங்க்சரை பற்றியே இன்னும் முழுமையான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் தான் இருக்குது. acupuncture அப்படிங்கிறது மருந்தில்லாத ஒரு சிகிச்சை முறை. நம்ம கண்ணால் பார்க்கக்கூடிய ஸ்தூல உடலுக்கு ஃபிசிக்கல் பாடியில் செய்யக்கூடிய ஒரு சிகிச்சை முறை. ஒரு மெல்லிய ஊசிகளை acupuncture புள்ளிகளில் செருகி வழங்கக்கூடிய ஒரு சிகிச்சை. பட் pranic acupuncture அப்படிங்கிறது நம் கண்களால் பார்க்க முடியாத ஒளி உடலுக்கும் இணைத்து வழங்கக்கூடிய ஒரு சிகிச்சை முறை. இப்போ வந்து acupuncture அப்படின்னும் போது நிறைய இப்போது மக்கள் வந்து அந்த சிகிச்சையை மேற்கொள்கிறாங்க, அதை பற்றிய ஒரு தெளிவு இருக்குது. pranic acupuncture அப்படின்னும் போது நம் உடலை சுற்றியுள்ள ஒரு ஒளி உடல் ஆறா, அதற்கும் இணைத்து வழங்கக்கூடிய சிகிச்சையை நாம் pranic acupuncture அப்படின்னு சொல்கிறோம். இந்த இரண்டு சிகிச்சை முறைகளும் இணைந்தால்தான், அதாவது பிராண சிகிச்சையும் அக்யூபங்க்சரும் இணைந்தால்தான் ஒரு முழுமையான நிவாரணத்தை கொடுக்க முடியும் அப்படிங்கிறத எங்களுடைய மருத்துவ அனுபவத்தில் உணர்ந்ததால் இந்த காம்பினேஷனை 2004 நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணோம். ஸோ நீங்கள் சொன்னது போல் இது வரைக்கும் அது இந்த உலகின் தனித்தன்மை வாய்ந்த ஒரு சிகிச்சை முறையாக டாக்டர் வகாப்ஸில் மட்டும் அவைலபிளாக இருக்குது.
Okay okay sir.